வணக்கம், நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் Dr. Muniyaraja. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ நினைத்தால் வாழலாம். இது என்ன சார் ஒரு கவிதை நயமாக இருக்கே அப்படின்னா, உண்மையிலேயே இது ரொம்ப அர்த்தம் பொருத்திய வார்த்தை. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. ஆசை இருந்தால் நீந்தி வா. இங்கே ரொம்ப நம்ம நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம், வாழணும்னு ஆசைப்பட்டால் மட்டும்தான் நம்ம நீந்தணுன்ற எண்ணம் இருக்கும். நீந்தணுன்ற எண்ணம் இருக்கும்போது தான் ஆழக்கடல் கூட சோலையாக மாறும். எவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள். இந்த தலைப்பு நான் ஏன் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நிறைய இளம் மருத்துவர்கள் திடீர் மாரடைப்பால் இறந்து போனாங்க. இங்கே நமக்கு முன்னாடி நிற்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, பிரச்சனைகள் இருந்ததுன்னா, நோய்கள் இருந்ததுன்னா மருத்துவர்கிட்ட போவாங்க. அந்த மருத்துவருக்கே திடீர் மாரடைப்பு ஏற்படும் போது பொதுமக்களிடையே ஒரு அச்சத்தையும் பீதியையும் இயல்பாகவே ஏற்படுத்தும். வாழ்க்கை பற்றிய புரிதலை சற்று குழப்பமானதாக்கும். ஸோ இந்த திடீர் மரணங்களை நம்மளால் தடுக்க முடியுமா? மனிதனுடைய மரணத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இதை நோக்கியே நிறைய பேருடைய கேள்விகள் அமையுது. இந்த திடீர் மரணங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக ஒரே நாளில் இந்த மரணத்திற்கு தேவையான அத்தனை கூறுகளையும் உடல் ஏற்படுத்தி விடாது என்பதே உண்மை. மரணத்திற்கு முன்பாக, அதிலும் குறிப்பாக இதய மாரடைப்புக்கு முன்பாக இதய தமனிகள் சுருங்குதல், இதய தசைகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் தடைப்படுதல், இதய தசைகள் பலகீனப்படுதல், அதற்கு பின்பாக தான் மாரடைப்பு ஏற்படும். இது ஒரு 6 மாத காலங்களாகவோ அல்லது ஒரு வருட காலங்களாகவோ அதற்கு உண்டான முன்னேற்பாடு உடம்புல நடக்கும். அதாவது ட்ரோபோனின், சிபிகே போன்ற வெவ்வேறு விதமான நொதிகளுடைய செயல்பாடு வந்து தாறுமாறாக இருக்கும். இப்படி எல்லாம் நடந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இந்த இதய அடைப்பு, மாரடைப்புன்றது ஏற்படும். இதுக்கு நிறைய அறிவியல் பூர்வமான காரணங்கள் சொல்கிறாங்க. அதிக உடல் உழைப்பின்மை, அளவுக்கு மீறிய வேலைப்பளு, மனதளவில் உளைச்சல், மனதளவில் அதிகமான மன அழுத்தம், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரோபோனின், சிபிகே போன்ற கெட்ட நொதிகள் அதிக அளவில் சுரத்தலும், இந்த இதய தசைகள் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளுக்குமான அறிவியல் பூர்வமான காரணங்கள் எவ்வளோ சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு அப்படியே லாஜிக்கலாக ஒரு விஷயம் நம்ம ரொம்ப கூர்ந்து பார்க்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதய மாரடைப்பு குறைவாக உலகிலேயே ரொம்ப அதிகமான வாழ்நாட்கள் வாழக்கூடிய மனிதர்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானிய நாட்டில் இருக்காங்க. அந்த ஜப்பானிய நாட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரி வாழ்வியல் முறைகளை கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விதமான விஷயங்கள் அங்கே நடக்குது. என்னென்னா, எப்போவுமே நிகழ்காலத்தில் வாழ்தலை அவங்க கொண்டாடுறாங்க. இச்சிக்கோ இச்சிகே இச்சி அப்படின்ற அந்த வாசகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னு என்னென்னா, இந்த நிகழ்காலத்தில் வாழ்தல் என்பது மேன்மையானது அப்படின்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி இக்கிகாய்ன்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்வினுடைய நோக்கத்தை பற்றி பேசுகிறது. ஸோ ஒவ்வொரு தருணமும் இனிமேல் நிகழப்போவதில்லை, இந்த நிகழ்காலம் என்பது ஒரு தனித்துவமான ஒரு தன்மை உடையது அப்படின்றது நிகழ்காலத்தை கொண்டாடுதலும் இந்த வாழ்க்கையை கொண்டாடுதலும் அந்த வாழ்க்கையை கொண்டாடுதலுக்கு தேவையான அத்துணை விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் செய்தலும் தான் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இதய தசைகளை வலுப்படுத்தும், திடீர் மரணங்களை தடுக்கும். அதனால தான் கண்ணதாசன் அந்த காலத்திலே சொன்னார், ஆசை இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆழக்கடலும் சோலையாகும், நீந்தி வா அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த ஜப்பானியருடைய இந்த கருத்தை நமக்கு புரிகிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ வாழவும் ஆசை இருக்கணும், அதே சமயத்தில் நம்ம நீந்தி வரணும், அதுக்கான முயற்சிகளையும் செய்யணும், தினசரி உடற்பயிற்சி செய்யணும், அந்த உடலுக்கு தேவையான போஷாக்கான உணவுகளை சாப்பிடணும், இதெல்லாமே செய்யணும். இதெல்லாம் மீறி திடீர் மரணங்கள் நடக்கணும்னா அது ரொம்ப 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 கம்மி. ஸோ அதுக்கும் சில சொல்கிறேன், சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாகவும் தன்னை வெளிப்படுத்திப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களும் திடீர்னு செத்து போயிடுவாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இப்போ நேத்தா நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு இறந்துட்டாரு அப்படின்னு. ஆனால் அவங்க நெருக்கமானவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க, இவர் வந்து வெளியே தாங்க அப்படி காமிச்சுக்கிறார், ஆனால் உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி நபர்களுக்கு ஹோமியோபதி மருத்துவத்தில், மலர் மருத்துவத்தில் நிச்சயமான தீர்வுகள் உண்டு. மரணங்களை நம்மளால் தடுக்க முடியும். அக்ரிமோனி அப்படின்ற மலர் மருந்து அப்படின்னு என்ன பண்ணோம்னா, இந்த ஆழமாக இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட துக்கத்தை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உடம்புல இருந்து நீக்கும். அதே மாதிரி ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற விரக்தி மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு அதனால் ஏற்படக்கூடிய உடலியல் மாற்றங்களில் ஹோமியோபதியில் நிறைய மருந்துகள், குறிப்பாக ஆரம் மூரம் நேட்ரோ நேட்ரம், ஆரம் மெட்டாலிக்கம், லேக் கெனைனம், சல்ஃபர் போன்ற மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் மனதளவில் ஏற்படக்கூடிய விரக்தியையும் முன்னரே தடுத்துரும். ஸோ அதனால் உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, எனக்கு வாழவே பிடிக்கலை, எனக்கு ஏன்டா இருக்கும்னு தோணுது, என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா அப்படியே அவங்கள அன்பாக அரவணைச்சு பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சும்மா கவுன்சிலிங் மாதிரி கூட்டிகிட்டு போய் அந்த மனக்குறிகளை உடல் குறிகளை சொல்லி அவங்கள்ட்ட மருந்து வாங்கி சாப்பிடுங்க. அதனால என்ன பலன் இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு வாழணுன்ற எண்ணம் வந்து படிப்படியாக வர ஆரம்பிக்கும். இந்த விரக்தி மனப்பான்மையால் ஏற்பட்ட உடலில் ஏற்படக்கூடிய சிதைவு நம்மளால் தடுக்கப்படும். திடீர் மரணங்கள் பெரும்பாலும் தடுக்கப்படும். இது நான் கண்கூடா கண்ட உண்மை. ஸோ நீங்கள் யார் மேலெல்லாம் அக்கறையாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையின் மீது விரக்தி கொண்டு விரக்தியான வார்த்தைகளை பேசும்போது தயவு செய்து அருகில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட போய் காமிங்க. நிச்சயமாக மீண்டும் சொல்கிறேன், வாழ நினைத்தால் வாழலாம், வலியா இல்லை பூமியில். நன்றி, வணக்கம்.